எப்பாடா காலையில என்னைக்கு சூடா ஒரு காப்பி குடிச்சாதான் தெம்பா இருக்கு.
எத்த
மருமோள காபி குடிச்சிட்டேன், என்ன கப்பு?
எத்த காலையில இட்லி வச்சு சட்னி சாம்பார் வச்சிடவா?
மருமோள மதியானம் மீன் வாங்கி மீன் குழம்பு தான் வைக்க போறேன். அதுக்கப்புறம் எதுக்கு காலையில சாம்பாரும் சட்னியும்? சட்னி மட்டும் வச்சா போதும், சாம்பார் வேண்டாம்.
ஆ சரிங்க அத்த.
பொறுப்பா இருக்க மருமவா, என்ன சாப்பிடணும் என்ன செய்யணும்னு என்கிட்ட கேட்டு கேட்டு தான் பண்ணியா.
அத்த
என்ன மருமோள, சட்னிக்கு தேங்காய் வேணா திருவி தரட்டா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அத்த, நான் பாத்துக்கிறேன்.
அப்புறம் என்ன மருமோள?
அத்த மேனகா
இங்க பாரு மருமோள, அவ பேச்ச எடுக்காத.
அதுக்கு இல்ல அத்த, அவ இன்னும் நம்ம வீட்டு வாசல்ல தான் உட்கார்ந்துட்டு இருக்கா. அவளுக்கு வேணும்னா ஒரு கப்பு காப்பி மட்டும் கொண்டு கொடுத்துட்டு வரட்டா அத்தை?
காபி வடை இட்லி சட்னி எல்லாத்தையும் வச்சு அவளுக்கு நல்லா கொண்டு கொடுத்துட்டு வா உன் சம்மந்திகாரிக்கு. எல்லாத்தையும் மொத்தமா வாய்க்கு ருசியா தின்னி போட்டு உன் சம்மந்திகாரி உன் தலையிலயும் என் தலையிலயும் மிளகாய் அரைப்பா.
எத்தா மேனகா அது தப்பெல்லாம் உணர்ந்துட்டாத்தா. அவ இனிமேல் இப்படிப்பட்ட தப்பெல்லாம் பண்ண மாட்டாத்தா.
இங்க பாரு மருமோள, உன்னை விட எனக்கு தான் என் மோளை பத்தி நல்லா தெரியும். இப்ப சொல்லி கேட்டுக்க மருமோள, அவ பேச்ச மட்டும் இனிமேல் இந்த வீட்டுல எடுக்க கூடாது சொல்லிட்டேன்.
எத்தா அப்படி சொல்லாதீங்க அத்தா. எப்படி இருந்தாலும் அவ உங்க செல்ல மாவா இல்ல?
அவ செல்லமோ இல்ல, சரியான சூனியக்காரி. அவ பண்ண வேலைக்கு அவ வீட்டுக்கு வெளியில தான் கிடக்கணும். அவ இனிமேல் நம்ம வீட்டு வாசல் படி மிதிச்சு உள்ளே வந்துடக்கூடாது. இங்க பாரு மருமோள, நான் இல்லாத சமயம் பார்த்து அவளை பாவம் பார்த்து இந்த வீட்டு உள்ள கூட்டிட்டு வந்துடாத. அப்புறம் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது சொல்லிவிட்டேன். ஆமா
சரிங்க அத்தா, உங்க பேச்ச நான் மீற முடியுமா?
ஆ அப்படி இருந்தாதான் உனக்கு நல்லது. ஆமா சுமதி உன்னை வீட்டுக்கு வர சொன்னா இல்ல?
ஆமாத்தா, காலையில உள்ள வேலையெல்லாம் முடிச்சிட்டு ஒரு பத்து பத்தரை மணி போல அவங்க வீட்டுக்கு போகணும் அத்தா.
சரி மருமோள, சரி மருமோள, நான் இப்பதானே காஃபியை குடிச்சிருக்கேன். இட்லி சாப்பிடுறதுக்கு கொஞ்ச நேரம் ஆகும். நீ இட்லி மட்டும் போட்டு ஒரு தட்டுல வச்சிட்டு போ.
பரவாயில்ல அத்தா, நீங்க சாப்பிட்டு முடிஞ்ச அப்புறம் நான் போறேன்.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம் மருமோள, நான் எடுத்து சாப்பிடுறேன். நீ சாப்பிட்டுட்டு சுமதி விட்டு கிளம்பு. அவ ஒன்ன கூப்பிடுறியா, கூட மாட ஒத்தாசை பண்ண வேண்டாமா?
ஆ சரிங்க அத்தா.
சாப்பிட்டுட்டு போ என்ன?
சரிங்க அத்தா. ஏன் சம்மந்திகாரி வேற வாசல்ல கிடந்து கூப்பாட்டு உள்ள போட்டுட்டு கிடைக்கா. என் மாமியார வீட்டு உள்ள சேர்க்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அவ மாமியா விட்டு போக்கும் வழி இல்ல. உப்பு தின்னவையும் தண்ணி குடிச்சு தானே ஆகணும்.
சொல்ல சொல்ல கேட்காம வாசல் கிடந்து சத்தம் போட்டு கிடைக்கா. ஆஹா, எங்க அம்மா வெளில வந்துட்டாங்க, நம்ம நாடகத்தை நடத்த வேண்டியதான். என்னடி இருக்கனா செத்தனான்னு பாக்க வந்தியோ? ஏதாவது கலைக்கு தரலான்னு முதல்ல இங்க இருந்து கிளம்புட்டி. ஏமா இப்படி பேசிய? விடிஞ்ச நேரத்துல இருந்து இந்த வாசல்ல வந்து இருக்கியா? அப்படியே நீ இதுல வந்து காத்து கிடந்தனே எம்மாடி செல்லமே என் வீட்டுக்குள்ள வான்னு சொல்லி நல்ல சாப்பாடு தருவேன்னு பாத்துட்டு இருக்குதியா? அத உன் கனவுல கூட நினைச்சிடாதடி. நடையில காலை வச்சா பாத்திக்கா, காலை தரிச்சு உன் கையில தந்து விட்டுருவேன் பாத்திக்கா. என்னம்மா இதெல்லாம், ஒரு பெத்த பிள்ளைட்டு பேசுற பேச்சா இது? ஏட்டி உன்னை பெத்துட்டேன்னு தான் இவ்வளவு நேரம் சங்கடப்பட்டுட்டு இருக்கேன். ஏட்டி இனி இந்த வாசல் கிடந்து ஆடிட்டு கிடந்த பாத்திக்கா, சுடு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு மூஞ்சில ஊத்தி விடுவேன் பாத்துக்க. இருக்கப்பட்ட நாள் கூட நான் கொஞ்சம் நிம்மதியா இருக்க நினைச்சுக்கேன். போ பாத்துக்க இங்க இருந்து. என்னம்மா நீ பேசாம போயிருன்னு சொல்றிய? நான் எங்கம்மா போக முடியும்? நீயும் வீட்டுக்குள்ள சேர்க்க மாட்டேங்கிற, என் மாமியார் வீட்டு பக்கமும் போக முடியாது. ஆமா, செஞ்ச காரியம் அப்படி இல்ல. உன் மனசு என்ன படி தாண்டி உன் வாழ்க்கை இருக்கும். நல்ல வேளை அந்த ஜூஸ மல்லிகா குடிக்கல. குடிச்சிருந்தா ஏதாவது ஆயிருந்தா உன் மாமியா கயிறு நம்மள எல்லாம் விட்டா வச்சிருப்பான். இந்நேரம் அவ நம்மள ஜெயில தள்ளி ஒன்னு ரெண்டு மூணுன்னு கம்பி என்ன வச்சிருப்பாட்டி. இங்க பாருடி, உன் நேரமா என் நேரமான்னு தெரியல. நல்ல காலம் அந்த பிள்ளை கையில ஜூஸ் போகாம அது என் கையில வந்துச்சு. இது வரைக்கும் உன்னால நான் பட்ட அவஸ்தையெல்லாம் போதும் டி. முதல்ல என் கண்ணு முன்னாடி நிக்காத டி, போட்டி எங்கேயாது. என்னம்மா சொல்ற? நான் எங்கடி போவேன்? எங்கேயாவது போய் தொலை. ஒரு பெத்த பிள்ளை பார்த்து இப்படி சொல்லியம்மா. அப்ப நீ மட்டும் என்ன பெத்த அம்மா நினைச்சேடி? இங்க பாருடி, மோத்த பாம்போல வச்சிட்டு என்கிட்ட வந்து நிக்காத. இனிமே உன் பருப்பெல்லாம் இங்க வேகவே செய்யாது. மரியாதையா இந்த வீட்டு வாசல்ல இருந்து நீ கிளம்பு, எங்கேயாவது போய் தொலை. ஆனா என் கண்ணு முன்னாடி மட்டும் நின்றாத. நடந்தால் இரண்டடி. இருட்டி, உனக்கு அடி தானடி வேணாம். சொல்லுடி, உனக்கு எத்தனை அடி வேணான்னு? எம்மா, நான் இந்த அடிய சொல்லலம்மா. நீ எந்த அடிய சொன்னாலும் இந்த வாரியில் அடி தான் உனக்கு கிடைக்கும். ஐயோ, என் அம்மா இப்படி மாறுவாங்க நான் நினைக்கலையே. எனக்கே விரோதியா மாறிட்டாங்களே. வாடி பயிரு, இனிமேல் இந்த பக்கம் வந்தா வாரியலால சாத்தி போடுறோம் பாத்துக்க. திமிரு பிடிச்சவா வந்துட்டா. ரெண்டு அடி வேணாம், நாலு அடி வேணான்னு. ச்சே, எல்லாரும் என்ன பார்த்து கண்ணு போட்டுட்டாங்க. இந்த கண்ணு போட்டனாலதான் என் அம்மா வீட்டு வாசல்லையும் போக முடியல, என் மாமியார் வீட்டு பக்கமும் போக முடியல. இந்த கண் திருஷ்டி எல்லாம் கழிஞ்சிட்டுனா எல்லாம் சரியாயிடும். ஆஹா மேனகா, அம்மா வீட்டுக்கு போய் ஏச்சி வாங்கிட்டு இங்க பெஞ்சில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கியாலோ? இருக்கட்டும் இருக்கட்டும். ஆமா, எப்பவும் இவ இருக்கக்கூடிய பதிவான இடம் தானே, இருக்கட்டும். என்ன மேனகா, மாமியை விட்டு போக முடியலன்னு கவலையோட உட்கார்ந்துட்டு இருக்குதியோ? மாமியை விட்டு போனாக்கா நல்ல வெயில் அடிக்குது பாத்தீங்களா? இது பக்கம் நல்ல காத்தடிக்குது பாத்தீங்களா? அதான் இந்த பெஞ்சில உட்கார்ந்துட்டு இருக்கேன். நீ மாமியை விட்டு போனாலும் அங்க உனக்கு சீட்டு கிடையாதே. அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையாக்கா? மேனகா, எனக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைச்சுக்காத, எல்லாமே எனக்கு தெரியும். அது போல இங்க நடந்த விஷயம் எல்லாம் உன் மாமியாருக்கு தெரியாதுன்னு நினைச்சாத. உன் மாமியாருக்கும் எல்லாமே தெரியும். அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, எங்க மாமியாருக்கு எந்த விஷயமும் தெரியாது. ஏன்னா மல்லிகா என் மாமியார்ட்ட போய் கம்ப்ளைண்ட் எதுவும் பண்ண மாட்டா. மல்லிகா கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டா. ஆனா என்னக்கா ஆனா என்ன ஊனான்னு இழுக்கிறீங்க? உன் மாமியாரு மரகத திட்டத்து போன் நம்பரை வாங்கி தானே வச்சிருந்தேன். எனக்கா ஒரு காலம் வரேன்னு நினைச்சேன், ஆனா இவ்வளவு கூடி சீக்கிரம் வரேன்னு நினைக்கல. ஏக்கா அப்படின்னா அட அறிவாளி பிள்ளையே, உனக்கு இன்னும் புரியலையா? மாமியாருக்கு நான் போன் பண்ணி இங்க நடந்த விஷயத்த ஒன்னொன்னா எல்லாத்தையும் சொல்லிட்டேன். ஏக்கா, ஏன்க்கா உங்களுக்கு இந்த புத்தி? எதுக்காக்கா எல்லா விஷயத்தையும் என் மாமியார்கிட்ட சொன்னீங்க? பழிக்கு பழி, ரத்தத்துக்கு ரத்தம். உனக்காக எத்தனை நாள் இந்த தெருவுல உள்ளவங்க எல்லாட்டையும் சண்டை போட்டு சுவாத்துக்கு வழி இல்லாம கடந்தேன். ஆனா நீ என்ன பத்தி ஒரு நிமிஷம் கூட யோசித்து பார்க்காம மாமியார் வீட்டுக்கு வண்டியில பறந்து போனியே. இதான் இந்த பழி தீர்த்தல். வரட்டா? சுபத்ராவா கொக்கா? அடி பாவி சுபத்ராக்கா, கடைசியில கூட இருந்தே எனக்கு குழிய பறிச்சிட்டீங்களே. இனி நான் எப்படி என் மாமியார் வீட்டுக்கு போவேன்? நம்ம முதலே சொன்ன போல எல்லாம் கண் திருஷ்டி தான். கண் திருஷ்டிய முதல்ல கழிக்கணும். அக்கா அக்கா எட்டி வந்தனா? இனிமேல் நான் உன்னை வந்தனான்னு கூப்பிட கூடாதான், அக்கான்னு கூப்பிடணும்னு அம்மா தான் சொன்னா. ஏட்டி, என்னால அப்படியெல்லாம் கூப்பிடவே முடியாது டி. மாப்பிள்ளை வீட்டுல உள்ளவங்க இருக்கிற போது நான் உன்னை அக்கான்னு கூப்பிடுவேன், மற்ற மாதிரி வந்தனானே கூப்பிடுவேன். ஏட்டி என்ன நான் இவ்வளவு நேரமா பேசிட்டே இருக்கேன், நீ எதுவும் பதிலெல்லாம் சொல்லாம தலை குனிஞ்சிட்டே இருக்க. ஓஹோ, புது பொண்ணுக்கு வெக்கமா? ஏட்டி கொஞ்ச நேரம் பேசாம இருந்துக்க, சும்மா கோவத்தை உண்டாக்கிட்டு இருக்காத. ஏட்டி உன்னை நான் இவ்வளவு நேரமா அக்கான்னு தானே சொன்னேன், அதுக்கப்புறம் எதுக்கு கோவப்பட்டுட்டு இருக்க? அது சரி இருக்கட்டும், அம்மா உன்னை பட்டு சாரி தானே கட்டிட்டு இருக்க சொன்னா, நீ என்ன இப்படி பழைய ட்ரெஸ்ஸோட உட்கார்ந்துட்டு இருக்க? இங்க பாரு, வாய் திறக்காத, நான் ஏற்கனவே டென்ஷன்ல இருக்கேன், பேசாம போயிருங்க இருந்து. புது பொண்ணா கொஞ்சம் பயம் இருக்கதான் செய்யும். மாப்பிள்ளை வீட்டுல உள்ளவங்க வருவாங்க, அவங்கள பார்க்கணும், மாப்பிள்ளைய பார்க்கணும், ஜூஸ குடுக்கணும். நீ பயப்படாம இருக்கணும் தானே நானே ஸ்கூலுக்கு லீவே போட்டுட்டு இருக்கேன். ஏடி மரியாதை ரூம் விட்டு வெளில போ. என்னடி இப்பவே என்ன ரூம் விட்டு வெளில போன்னு சொல்லியா? இங்க பாரு, நான் ஏற்கனவே செம்ம டென்ஷன்ல இருக்கேன், பேசாம போயிரு, இல்லன்னா ஏசி போட்டு பாத்துக்க. என்ன வந்தனா இவ்வளவு கோவப்படிய? நான் உன் தங்கச்சி இல்ல, உன் மேல நான் எவ்வளவு பாசமா இருக்கேன், நீ தான் சும்மா சும்மா கோவப்பட்டுட்டே இருக்க. மாப்பிள்ளை வீட்டுல உள்ளவங்க வராங்கன்னு நான் ஏற்கனவே டென்ஷன்ல இருக்கேன், இவ வேற. ஏடி அங்க என்ன ரெண்டு ஒரு பாடி பேசிட்டு இருக்கீங்க? வந்தனா ஒதுங்கிட்டியா? ஏமா அக்கா ரெடி ஆயிட்டே இருக்கேம்மா, நான் தான் கூட இருந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கேன். சரிடி, இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல எல்லாம் மாப்பிள்ளை வீட்டுல உள்ளவங்க வந்துருவாங்க, சீக்கிரமா ரெடி ஆக சொல்லு. ஆ சரிம்மா. என்ன வந்தனா கல்யாணம் ஆனந்த இந்த தங்கச்சியை பிரிஞ்சு இருக்குமேன்னு கோவமா இருக்கா? பல்ல கலத்துருவா பாத்துக்க, பேசாம இருன்னு சொன்னேன்ல, ரொம்ப தான் ஓவரா சீன் போடாதேன்னா, நானும் பார்த்துட்டே இருக்கேன். சரி நம்ம அக்கா ஆச்சே, இன்னைக்கு பொண்ணு பார்க்க வராங்களே, அக்கா அக்கான்னு கூப்பிடுவேன்னு பார்த்தா ரொம்ப தான் கோவப்பட்டுட்டு கிடைக்க. ஏடி என் சூழ்நிலை தெரியாம நீ பேசாத. அப்படி என்ன சூழ்நிலை உனக்கு? இப்ப நீ தேர்ட் இயர் படிக்க, படிப்பு முடிச்ச அப்புறம் தானே உனக்கு கல்யாணம் எடுப்பாங்க. இப்ப சும்மா பொண்ணு பார்த்து பேசி முடிக்க தானே வராங்க. இங்க பாரு, தயவு செய்து கொஞ்ச நேரம் என்கிட்ட பேசாம இரு. இந்த அழகியா பொண்ணு பார்க்க வராங்கன்னா ரொம்ப தான் பிகு பண்றா. சீக்கிரம் ரெடி ஆக, அம்மா வேற கேட்டுட்டே இருக்கா. மாப்பிள்ளை வீட்டுல இருந்து அரை மணிக்குள்ள வந்துருவாங்க பாத்திக்கா.
என்ன வீடு வேற கல்யாண வீடு மாதிரி கலகலன்னு இருக்கணும் பார்த்தா ஆள் அணக்கமே இல்ல. ஏக்கா
வா சின்ன பொண்ணு.
என்னக்கா கல்யாண வீடு கலகலன்னு இருக்குன்னு பார்த்தா வீட்டுல ஆள் அணக்கமே இல்ல.
நீ வேற சின்ன பொண்ணு, பொண்ணு பார்க்க தான் வராங்க. நீ என்னடா கல்யாண வீடுன்னு சொல்லிட்டு இருக்க?
ஆமாக்கா, கல்யாணத்துக்கு முதல் ஸ்டெப்பே பொண்ணு பாக்குறதானே.
அதான் நீ வந்துட்டேல, இனி கலகலன்னு இருக்க போகுது.
அக்கா வந்தனா ரெடி ஆயிட்டாளா?
ரெடி ஆயிட்டு இருக்க சின்ன பொண்ணு. சின்னதே இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகல, லீவு போட்டுட்டா.
சரிதான். ஆமா, அக்காவை பொண்ணு பார்க்க வரும்போது மாப்பிள்ளையெல்லாம் பார்க்க வேண்டாமா?
என்ன செய்ய, எங்க காலத்துல எல்லாம் கல்யாணம் தன்னைக்கு தான் மாப்பிள்ளைய பார்க்க முடியும். ஆனா இப்ப அப்படி ஆயிருக்கு. மாப்பிள்ளைய பொண்ணுக்கு பிடிக்கணும், பொண்ணுக்கு மாப்பிள்ளைய பிடிக்கணும், பொண்ணு வீட்டுல எல்லாருக்கும் மாப்பிள்ளைய பிடிக்கணும்.
ஆமாக்கா, காலம் மாறி போச்சுல்ல. சரி அக்கா, மாப்பிள்ளை வீட்டுல உள்ளவங்க போன் பண்ணாங்களா?
ஆமா சின்ன பொண்ணே, இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல வருவாங்களாம். அடுத்த வீட்டுல விசேஷம்னா நம்ம ஓடி ஆடி போய் வேலை செய்யறோம். ஆனா நம்ம வீட்டுல விசேஷம்னா நமக்கு கையும் ஓட மாட்டேங்குது, காலும் ஓட மாட்டேங்குது பாரு. காஃபி டீ எல்லாம் போட்டு வச்சிருக்கேன். கடையில தான் பஜ்ஜி வடையெல்லாம் வாங்கி வச்சுங்க பாத்திக்கா.
ஏக்கா இப்போதைக்கு இது போதாக்கா. அப்புறம் பொண்ணு மாப்பிள்ளைக்கு ஒருத்தர் ஒருத்தர் புடிச்சு அப்புறம் பேசி முடிப்பேன்ல, அப்ப சாப்பாடே போட்டுலாம் விட்டுருங்க.
நானும் அப்படிதான் நினைச்சேன் பாத்திக்கா.
சரி சரி, நான் போய் ஃபர்ஸ்ட் பொண்ணு பார்த்துட்டு வரேன்.
வா சின்ன பொண்ணு, போய் பாத்துட்டு வா. நான் இந்த கப்பெல்லாம் கழுவி எடுத்து வைக்கேன்.
சரிக்கா.
நான் வேற டென்ஷன்ல இருக்கேன், இவ வேற பாடா படுத்துட்டு இருக்கா. சின்ன பொண்ணு அத்தை சவுண்ட் வேற கேக்குது. பேசாம எல்லா விஷயத்தையும் சின்ன பொண்ணு அத்தை கிட்ட சொல்லிடலாம். அந்த அத்தை கிட்ட சொல்லக்கும் பயமா தான் இருக்கு. உடனே எங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க. சரி, நம்ம ஃபர்ஸ்ட் ரெடி ஆயிடுவோம், அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பாத்துக்கலாம்.